அட என்னப்பா இது, Qatar ல நம்ம இந்திய அதிகாரிகள் மேல இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கூட பிரதமர் மோடினால எப்படி அமைதியா வந்திருக்க முடியுது? இருந்தாலும் இவ்வளோ கல்லஞ்சக்காரரா இருக்கவே கூடாதுப்பா. இப்படிதாங்க நிறைய பேர் வந்து பிரதமர் மோடியை பத்தி ஊட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் கரிய பூசுற மாதிரி தான் இப்ப ஒரு சூப்பரான விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த அக்டோபர் மாசம் என்ன ஆச்சுன்னா, Qatar ல இருந்த நம்ம இந்தியன் நேவி அபிஷியல்ஸ் எட்டு பேர் மேல வந்து தூக்கு தண்டனை விதிச்சு மிகப்பெரிய தண்டனை வந்து கொடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு Qatar அரசாங்கம் வந்து சொன்னாங்கன்னா, இந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸுமே அவங்களோட சப்மரைனை வந்து ஸ்பை பண்ணிட்டாங்க, இது மாதிரி தவறான வேலையில ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்த உடனே நிறைய பேர் டென்ஷன் ஆகி பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, இந்திய அதிகாரிகளுக்கே தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, இப்படி இருக்கும்போது நம்ம இந்திய அரசாங்கம் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்களே, ரொம்ப மோசம்ப்பா, பாவம் இல்லையா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் இப்ப வந்து என்ன இருக்குன்னா, அந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸ் Qatar ஜெயில இருந்தாங்க பாத்தீங்களா, இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதுதான் உலக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஏன்னா இந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸுமே நம்ம இந்தியால வந்து இறங்கினவுடனே அவ்வளவு சந்தோஷமா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. உண்மையிலே நாங்க வந்து இங்க இருக்கோம்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்க முடியல, ஏன்னா வந்து இங்கெல்லாம் வரவே முடியாதுன்னு தான் நினைச்சோம். அப்படி இருக்கும்போது உங்க முன்னாடி நாங்க நிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி பிரதமர் மோடி அவர்கள் எவ்வளவு வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு வந்து தெரியுது. ஏன்னா இந்த விஷயத்துல தலையிட்டு Qatar அரசாங்கத்திட்ட வந்து பேசி இந்த அளவுக்கு வந்து நாங்களை சொந்த நாட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பிரதமர் மோடியும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் தான். அவங்களுக்கு வந்து நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸும் வந்து பேசியிருக்காங்க. சோ இந்த மாதிரி அவங்க பேசின விஷயமும் அவங்க இந்தியாவுக்கு வந்த விஷயமும் தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நம்ம இந்தியா வந்து பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா Qatar மாதிரி அரபு நாடுகள் வந்து அவங்க கொடுக்குற தண்டனையில எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த தூக்கு தண்டனையில இருந்து வந்து விலக்கு கொடுத்து இவ்வளவு தூரம் வந்து அவங்கள சொந்த நாட்டுக்கே நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம கூப்பிட்டு வந்துட்டோம்னா இது பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். உண்மையிலே இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து டிப்ளமேட்டிக்கா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்த ஒவ்வொரு விஷயத்தை தாங்க வந்து பாராட்டணும். ஏன்னா இந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே நம்ம உடனே Qatar கூட சண்டை போட போல, என்னப்பா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க வந்து உடனே அவங்கள எங்க நாட்டுக்கு வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சண்டை போட போகாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிருக்கோம். இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து டிசம்பர் ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா Qatar க்கு பயணம் போய் அங்க முக்கியமான தலைவர்கள் நிறைய பேரை வந்து மீட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் அம்பாசிடர் போய் ஜெயில உள்ள நம்ம எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸ் கிட்ட வந்து பார்த்து பேசியிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்களோ தெரியல, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி Qatar அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸ்க்கும் தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க பாத்தீங்களா, இந்த தண்டனையில இருந்து விலக்கு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை இல்ல, நீங்க வந்து ஜெயில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விலக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்ப எவ்வளவு நாள் இவங்க Qatar ஜெயில இருப்பாங்க, இவங்க நம்ம இந்தியாவுக்கு வந்து வரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இப்படி இருக்க சமயத்துலதான் இவங்களை வந்து சேஃபா நம்ம நாட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதுல சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, இந்த எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸுமே வந்து Qatar ஜெயில இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்தியன் ஜெயில வந்து இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஏன்னா வந்து நம்ம வந்து பிரிசனர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் டீலை வந்து ஆல்ரெடி Qatar கூட வந்து நம்ம சைன் பண்ணிருக்கோம். ஸோ இதனோட அடிப்படையில வந்து அவங்க Qatar ஜெயிலுக்கு இருக்கிறதுக்கு பதிலாக இந்தியன் ஜெயில வந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம நினைச்சோம். ஆனா அப்படி இருக்கும்போது அவங்கள ரிலீஸ் பண்ணியே நம்ம நாட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலே வந்து பெரிய விஷயங்க. இதனாலதான் நிறைய பேர் வந்து பிரதமர் மோடி அவர்களையும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டையும் வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.